மிகப் பழைய காலத்தில் ஒரு காடில் ஒரு சிங்கம் வாழ்ந்தது. அது காட்டு அரசன். எல்லா மிருகங்களும் அதற்கு பயந்து இருந்தன. சிங்கத்துக்கு ஒரு நரி நண்பனாக இருந்தது. இருவரும் மிகவும் நெருக்கமாக இருந்தனர். சிங்கம் வேட்டைக்கு சென்றால் நரியும் அதுடன் செல்வான். சிங்கம் வேட்டையாடிய பிறகு மீதியை நரி சாப்பிடும். இதனால் நரிக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் வசதியாக வாழ்ந்தான். ஒருநாள் நரி காட்டு எல்லையில் ஒரு கழுதை குளத்தில் தண்ணீர் குடிப்பதை பார்த்தது. அது மிகவும் குண்டாக இருந்தது. அதைப் பார்த்து நரியின் வாயில் நீர் ஊறியது. உடனே நரி சிங்கத்திடம் சென்று, அரசே, ஒரு கொழுத்த கழுதையை பார்த்தேன். அதை வேட்டையாடினால் நமக்கு பெரிய விருந்து என்றான். சிங்கம் சம்மதித்தது. ஆனால் நரி, அது காடுக்குள் வராது. நாமே ஒரு யோசனை செய்ய வேண்டும் என்றான். சிறிது யோசித்து, நான் கழுதையிடம் போய் சிங்கம் உன்னை நண்பனாக சேர்க்க விரும்புகிறான் என்று சொல்கிறேன். அவன் மகிழ்ந்து நமக்குள் வருவான் என்றான். அடுத்த நாள் நரி கழுதையிடம் சென்று, அரசர் உன்னை தனது நண்பனாக சேர்க்க விரும்புகிறார்கள் என்றான். அதைக் கேட்டு கழுதை மிகவும் மகிழ்ந்தது. நான் சிங்கத்தின் நண்பனானால் எல்லோரும் எனக்கு மரியாதை செய்வார்கள் என்று நினைத்து உடனே சம்மதித்தது. அப்போது ஒரு முயல் இதைக் கேட்டது. அது புத்திசாலியாக இருந்தது. உடனே கழுதையிடம், அவர்கள் உன்னை ஏமாற்றப் போகிறார்கள். போகாதே என்றது. ஆனால் மூடன் கழுதை, நீ பொறாமையால் இப்படிச் சொல்கிறாய் என்று கூறி நரியுடன் சென்றது. அவர்கள் சிங்கத்தின் குகைக்கு சென்றதும் சிங்கம் உடனே கழுதையை தாக்கிக் கொன்றது. சிங்கம் சோர்வாக இருந்ததால் சாப்பிடாமல் தூங்கிவிட்டது. நரிக்கு பசி, அதனால் அது ரகசியமாக கழுதையைத் தின்றது. பின்னர் சிங்கம் எழுந்து, என் வேட்டை எங்கே? அதன் மூளை எங்கே என்றது. நரி சாந்தமாக, அரசே, கழுதைக்கு மூளை இல்லை. இருந்திருந்தால் அது இங்கே வந்து தன்னை மரணத்துக்கு ஒப்படைத்திருக்குமா என்றது. சிங்கம் அதிர்ச்சியடைந்து பார்த்து கொண்டே இருந்தது.